வேலும் மயிலும் சேவலும் துணை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 63 நாயன்மார்களை வணங்கும் அடியாருக்கும் அடியேன் என்று பாடும் திருப்பாட்டு. வழக்கம்போல் ஒரு நாள் நம்பியாரூரர் தியாகேசன் திருக்கோயிலை அடைந்து சுவாமியை வணங்க புறப்பட்டார். அப்போது தேவாசிரிய மண்டபத்திலே அடியார்கள் பலர் கூடியிருப்பதைக் கண்டார். இவர்களுக்கெல்லாம் நான் அடியவனாகும் நாள் எந்நாளோ என்று எண்ணிக்கொண்டு இறைவன் திருமுன் சென்றார். தியாகேச பெருமான் நம்பியாரூரார் கருத்தறிந்து அவரை பார்த்து முறைப்படி அடியார்களை பணிந்து அவர்களை பாடுக என்று அருளிச் செய்தார். நம்பியாரூரர் அடியார்களுடைய வரலாற்றையும் அன்பின் பெருமையையும் அறியாத அடியேன் எவ்வாறு பாடி துதிப்பேன்? அத்தகுதியை அடியேனுக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் வேதம் விரித்த தன் திருவாயால் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்து பாடும்படி பணித்தருளி மறைந்தார். நம்பியாரூரார் தேவாசிரிய மண்டபத்தை அடைந்து அங்கு எழுந்தருளியிருந்த அடியவர்களை வணங்கி அடியார் பெருமையை விளக்கி திருத்தொண்டத் தொகை என்னும் இத்திருப்பதிகத்தை அருளிச் செய்தார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றையார் விரல் மெண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்தீர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிசண்டிப் பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பு அறா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமைப்பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைக்களற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல்கூற்றன் களந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதுறை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கறைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொல்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர்மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கு அடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன். அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பர் ஆவாரே, ஆரூரில் அம்மானு கண்பர் ஆவாரே. திருச்சிற்றம்பலம்.